பாரம்பரிய மூலிகை என்ற தலைப்பில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பெண்களுக்கான கூந்தல் தைலம். இன்று பாருங்க, பெண்களுக்கு பொடுகு, பேன், ஈர், முடி வளர்ச்சி கம்மி. நிறைய பேர் வந்து இதை போடு அதை போடுன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே தேவையில்லைங்க, சிம்பிளாக பண்ணிடலாம். செய்முறைக்கு வந்து உள்ளே போவோம். மூலிகையாக பார்த்தீங்கன்னா வெம்பாலை. இந்த வெம்பாலை வந்து பொடுகு, சொரியாசிஸுக்கு மிகப்பெரிய மருந்து வெம்பாலை. ரெண்டாவது மூலிகை பார்த்தீங்கன்னா பூ பூத்த தும்பை, துயில் உரிக்கும் மனம் தும்பை. அதாவது உடம்புல இருக்கிற அழுக்கை போக்கும், சிறு மூளையை இயக்க வைக்கும் தும்பை. மூன்றாவது வெந்தயம், கண்ணுக்கு குளிர்ச்சி தரும். நான்காவது கருஞ்சீரகம், 4448 வியாதிக்கும் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் ஏன் வந்து எண்ணெயில் சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்த எண்ணெயில் சேர்த்தா குழந்தைங்க, அதாவது பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, மூளை வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அதாவது வலது பக்கம் மூளையும் இடது பக்கம் மூளையும் சீரான செயல்படும். கோரைக்கிழங்கு, இந்த கோரைக்கிழங்கு வந்து அபரிதமான கண் குளிர்வை தரும், மூளை வளர்ச்சிக்கு மிக பெரிதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இந்த செம்பருத்தியை வந்து எப்போ எண்ணெய் காசுறப்பவும் மகரந்தத்தை நீக்கணும். மகரந்தம் நீக்கிய செம்பருத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா நொச்சி. தலை நீர் சேருது, கண்ணு வலிக்குது, தூர பார்வை கிட்ட பார்வை அப்படின்றதுக்கு இது நொச்சி. இதனுடைய பேர் வந்து கரும்புலா. கரும்புலா இங்கே பாருங்க, முடி கருப்பாக வர்றதுக்கு கரும்புலா பழம். இந்த டைலாம் யூஸ் பண்ணுறாங்க கரும்புலா. அதன் பிறகு மருதோன்றி, மறு தோன்றி. இதனோடு நெல்லிச்சாறும் குமரிச்சாறும் சேர்த்து நம்ம எண்ணெய் காச போகிறோம். இது மாதிரி நம்ம அம்மியில் தான் அரைப்போம். எப்பவுமே கைபாகம் தான், கைபாகம் செய்பாகம். இது மருதாணி அரைக்கிறோம் முதல்ல. இது மாதிரி ஒரு ஒரு மூலிகையும் தனித்தனியாக போட்டு அரைப்போம். நொச்சியும் வந்து அம்மியில் தான் அரைக்கிறோம். அரைத்த விழுதான் வந்து முறைப்படி நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். தைல முறை இது நொச்சி அரைக்கிறோம்.
இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவையும் தும்பையும் ஒன்றா சேர்த்து அரைக்கணும். ஏண்டான்னா செம்பருத்தி பூ செம்பு சத்து உடையது, முடி வளர்ச்சிக்கு, அதே மாதிரி மூளை வளர்ச்சிக்கு. இந்த எண்ணெயை வந்து தலையில் தேய்க்கிறதுனால இருதய கோளாறும் வராது, இருதயத்தில் பிரச்சனை அது வராது. என்னங்க தலையில் எண்ணெய் தேய்ச்சா வந்து இருதய பிரச்சனை வராதுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. பயன்படுத்தி பாருங்கள். தும்பை வந்து காயோடு சேர்த்து அரைக்கணும். இந்த காய் இருக்குது பாருங்கள், பூவோடு சேர்த்து அரைக்கணும். இதுதான் முறை. செம்பருத்தியும் தும்பையும் சேர்த்து அரைக்கணும். இதுதான் முறை. அரைங்க. இப்படி கல்லில் தான் அரைக்கணும். கல்லில் அரைத்தால் மட்டுமே பலன் நம்மளுக்கு உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கும் முறை செய்முறை தான் பார்க்கும். இப்போ வந்து கரும்புலா இலை வந்து நம்ம வெந்தயத்தா கூட சேர்த்து 1 2 மசிச்சிக்கணும். குச்சி இருக்கு இல்லாமல் எடுத்து அரைச்சிக்கணும். வெந்தயத்தா கூட கரும்புலா போடணும். இது மாதிரி ஈர்க்கு இருக்கக்கூடாது. கரும்புலா ஈர்க்கு வந்து முடி கொட்ட வைக்கும். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. கரும்புலா ஈர்க்கு முடியை கொட்ட வைக்கும். இலையை மட்டும் எடுக்கணும். தப்பி தவறி போச்சுன்னா கூட கண்டிப்பாக முடி கொட்டும். வெந்தயம் கரும்புலா 2 கிலோ எண்ணெய்க்கு 100 கிராம் கோரக்கிழங்கு. இதையும் அம்மியில் தான் வச்சு அரைக்கிறோம். அப்படி 1 2 மசிச்சா போதும். கரும்புலா இலையை வந்து கருஞ்சீரகத்தா கூட போட்டு அரைக்க போகிறோம். கரும்புலா பழமும் வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பழத்தையும் சேர்த்து இதில் நம்ம அரைக்கிற போது கூடவே கருஞ்சீரகம் 2 கிலோவுக்கு 80 கிராம் கருஞ்சீரகம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைக்கிறோம். கரும்புலா பழம் இன்னும் உரிச்சுருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நம்ம கரும்புலா பழம் இடையில இடையில போட்டு கருஞ்சீரகம், கரும்புலா இலை, கரும்புலா பழம் காம்பு நீக்கிய வரமிளகா ஒரு 4 வந்து எடுத்து வச்சிங்க. எண்ணெய் காசுறப்போ இறக்கிட்ட பிறகு இந்த வரமிளகா அதில் போடுங்க. இந்த வரமிளகா ஏன் போடுறோன்னா, தலையில் வந்து நீர்க்கோர்வை தும்பை போட்டிருக்கோம், நொச்சி போட்டிருக்கோம், மருதாணி போடுறதுனால, வெந்தயம் போடுறதுனால அதிகப்படியான குளிர்ச்சி வரும். ஆனால் இந்த வரமிளகா போட்டிங்கன்னா பேன் பொடுகு ஈர் தொல்லை இருக்காது. இது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இறக்கி வச்சிட்ட பிறகு போடணுங்க. இப்படி அரைச்சிக்கணும். கருஞ்சீரகமும் நம்ம கரும்புலா பழமும் போட்டு இப்படி ஒன்று மசியலாக எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் முறை வந்து உங்களுக்கு போடும்.
முன்பதிவில் காட்டியபடி செம்பருத்தி பூ, மருதாணி, கருஞ்சீரகம், அதிவிடயம், உச்சி, கீழாநல்லி, மேற்படி கரிச்சாலை போன்ற பல மூலிகையின் கூட்டுக்கலவையில் தயார் பண்ண கூந்தல் தைலம் முடி உதிர்வை சுத்தமாக நிறுத்தும், கண்ணுக்கு குளிர்ச்சி தரும், ஒற்றை தலைவலியை போக்கும். அது மட்டும் இல்லாமல் முகத்திற்கு நல்ல பொலிவு தரும். இந்த எண்ணெய் வந்து அதிகப்படியான தலைவலி இருக்கிறவங்களுக்கு தலைவலியை போக்கும். இதனோடு சௌரி பழம் சேர்ந்து இருக்கிறதுனால ஒற்றை தலைவலியை சரி பண்ணும்.